நீங்கள் கேட்கவிருப்பது Lovu. எழுதியவர் சுந்தர ராமசாமி. ஒலி வடிவில் வழங்குபவர் Raaghav Ranganathan. சிவகாமி ஆட்சியின் பேரன் அனஞ்ச பெருமாளுக்கு திருமணமாகி 7 மாதங்களானதும் மருமகள் கோசலை ஒரு குழந்தையை பெற்றெடுத்தாள். பிறந்த குழந்தை இறந்து பிறக்கவில்லை, பிறந்த பின் இறக்கவும் இல்லை. குழந்தை பிறந்ததும் போட்ட கூச்சல் தெருவை கலக்கிவிட்டதாம். பேறு பார்த்த அம்பட்டத்தை பாக்கியம் வீட்டுக்கு வீடு இந்த செய்தியை ரகசியமாகச் சொல்லிக்கொண்டே வந்தாள். சகல விஷயத்தையும் தெளிவாகவும் விரிவாகவும் வர்ணித்துவிட்டு கடைசியாகச் சொல்வாள், எனக்கு எதுக்கு இந்த பொல்லாப்பு? நாளைக்கு நான் தான் இதை டமாரம் போட்டோம்னு கூசாம சொல்லிருவா கிளவி. எனக்கு என்ன வேணும்? யாரும் எக்கேடும் கெட்டு இறந்து குடிச்சு போனா எனக்கு என்ன மண்ணாங்கட்டி? ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லுதேன், என் வீட்ல மட்டும் இப்படி நடந்திருக்கும்னா பழம் வாரியலால அவ முதுகுல சாத்தி சாணியும் கரைச்சி அவ தலையில ஊத்தி தாய்க்காரி முன்னால இழுத்துக்கிட்டு போய் உன் அருமாந்த புள்ள உங்கூடவே இருக்கட்டும்னு தள்ளி புட்டு வந்துருவேன். ஆமா, கிளவி குழந்தைய அணைச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்கா, கொஞ்சிக்கிட்டு. மனுஷம்னு சொன்னா கொஞ்சம் ரோசம் மானம் வேணும் தூ என்று சொல்லி முடிப்பாள் பாக்கியம். எங்கும் இந்த பேச்சு பரவிவிட்டது. குளக்கரையில் இந்த பேச்சு, கோயிலிலும் இதே பேச்சு, சூடடிக்களத்திலும் இந்த பேச்சுதான். மந்தையில் மாடு மேய்க்கும் சிறுவர்களும் இதைத்தான் பேசிக் கொண்டிருந்தனர். 2 பெண்கள் சந்தித்தார்கள் என்றால் எல்லாம் இந்த பேச்சு பேசுவதற்கே சந்தித்தார்கள். சந்தித்து இதையே விடாமல் பேசினார்கள். மறுநாளும் தொடர்ந்து பேசிக்கொண்டார்கள். பேசுவதற்கும் கேட்பதற்கும் எவ்வளவோ இருந்தன. செய்திக்குள் செய்தி பூத்து இதழ் இதழாக விரிந்து கொண்டிருந்தது. வள்ளியம்மை வீட்டில் பெண்கள் மகாநாடு கூடிவிட்டது. எல்லோரும் அதே பேச்சு பேசி அலுத்துப் போய்விட்டார்கள். ஆனால் அந்த பேச்சை விட்டுவிட்டால் தொடர்ந்து எதை பற்றி பேசுவது என்பதும் அவர்களுக்கு தெரியவில்லை. எனவே அந்த பேச்சையே தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். புள்ளைய பார்த்த ஒரு பொம்பளை இங்க உண்டுமா? ஏன் வீணாய் பேசுறீங்க என்று கேட்டாள் வள்ளியம்மை. தான் இந்த பேச்சு எதையுமே நம்பாதது மாதிரியும் வீண்வம்பு பேசுவது முறையா என்பது மாதிரியும் இருந்தது அவள் தோரணை. அந்த தோரணையிலாவது எப்படியேனும் பேச்சை நீட்டியடித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் அவளுடைய ஆசை. எல்லோரும் மௌனமாக இருந்தனர். வள்ளியம்மை தொடர்ந்து சொன்னாள், புள்ளைய பார்க்க முன்னுக்கு நம்ம வாயால ஒன்னு சொல்லுது நல்லா இருக்காது. ஊர்ல பலதும் பேசுவா. கண்ணு வச்சு காது
Sample complete. Ready to continue?